அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா, இந்த மாதிரி கிச்சன் ஹேங்கிங் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். ஆனால் நம்ம வந்து இதில் தான் எல்லா கரண்டிகளையுமே நம்ம கொழுவி போடுவோம். ஆனால் எனக்கு தேவையானது இந்த கரண்டி அப்படிங்கும்போது நான் இன்னும் ஒன்றை எடுத்துட்டு தான் நான் அதை எடுக்கணும், திரும்ப அதை நான் கொழுவி போடணும். அதனால் இது ரொம்ப சிரமமாக இருக்கும். இதுக்கு நான் ஒரு சூப்பர் ஐடியா சொல்கிறேன். இது பழைய ஐடியாவா புது ஐடியாவான்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் யூஸ் பண்ணுறது இந்த மாதிரி தான். இந்த மாதிரி ஒரு பெரிய பாக்ஸ் எடுத்துக்கிட்டு பாட்டம் வந்து இந்த மாதிரி அகலமாக ரவுண்டாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அந்த அடிப்பகுதியில் பள்ளமாக இருக்கும்ல, அதை சுற்றி இந்த மாதிரி ஹோல் போட்டுக்கிறலாம். கரண்டிகளை கழுவி வைக்கும்போது அந்த ஹோல் மூலியமாக தண்ணி வெளியே வரும். அதுக்காகத்தான். இப்போது இதோட மூடி இருக்குல்ல, அதை கீழே வச்சு அதுக்கு மேலே இந்த பாக்ஸை வச்சிடலாம். அந்த தண்ணியெல்லாம் அந்த மூடியில் வடிஞ்சிரும். நமக்கு தேவையில்லாத நேரம் அதை ஊற்றிக்கிற வேண்டியதான். இப்போது எல்லா கரண்டிகளையுமே நம்ம அடுக்கி வச்சுட்டா நமக்கு என்னென்ன கரண்டிங்கிறத டக்கு டக்குன்னு எடுத்துடலாம். ஒன்றுக்கு மேலே ஒன்று எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பாக்ஸ் வைக்க அதிகமான ஸ்பேஸ் தேவைப்படாது. இந்த மாதிரி கபோர்ட்டில் ஒரு ஓரமாக வச்சுட்டாலும் நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம். இதில் கரண்டிகள் தான் வைக்கணும்னு இல்லை. இந்த மாதிரி மத்து, கத்தி. இப்போது இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, கரண்டியோடைய அடிபாகத்தை தான் நம்ம அந்த பாக்ஸுக்குள்ளே வைக்கணும். மேலே உள்ளது நம்மளுக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம ஈஸியாக எல்லாத்தையும் எடுக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.